Germany நியோரா நிறுவனத்தினர் தமது ஆடை திணுசுகள் சகிதமாக நெதர்லாந்து நோக்கி வருகை தருகின்றார்கள். 2025 ஜனவரி 4ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நெதர்லாந்து முருகன் ஆலய மண்டபத்தில் பெண்மணிகளுக்கான அனைத்து ஆடை திணுசுகளும் 50% விலைக்களவில் வழங்கப்படுகின்றன. Buy 2 get 1 free. Neora new year mega sale. Em Tamil காட்சி ஊடகத்தோடு இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். புத்தாண்டு பிறந்திருக்கின்ற இந்த வேளையில் மிக அதிகமானவர்கள் தங்களுடைய ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். என்றென்றும் எமது நன்றி. இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
புத்தாண்டு கொண்டாட்டத்தின் பொழுது அசம்பாவிதங்கள் Germany நாட்டில் நிகழ்ந்திருக்கின்றன. இதன் காரணமாக 400க்கும் மேற்பட்டவர்கள் கைதாகியுள்ளனர்.
கடந்த புதுவருடம் பிறப்பை அன்று, அதாவது சில்வெஸ்டர் டாக் அன்று, பெர்லின் மற்றும் Germany யின் பல பகுதிகளில் பலத்த அசம்பாவிதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பெர்லினில் கூகுள் பொம்பர் என்று சொல்லப்படுகின்ற சாதாரண வெடிப்பொருட்களை தவிர்த்து வெடிப்பை அதிக சக்தியுடன் ஏற்படுத்தக்கூடிய சில பொருட்களை பலர் பயன்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கூகுள் பொம்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த அதி சக்தி வாய்ந்த வெடிப்பொருட்களை இந்த நிகழ்வின் போது பயன்படுத்தியதாகவும் இதனால் பலத்த சேதங்கள் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த விடயங்களில் சம்பந்தப்பட்டார்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் போலீசார் 400க்கு மேற்பட்டவர்களை பெர்லினில் கைது செய்ததாகவும் 670 பேருக்கு எதிராக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் 38 போலீசார் இந்த தாக்குதல் சம்பவத்தின் பொழுது காயமடைந்ததாகவும் ஒரு போலீசாருக்கு உடலில் பாரிய சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
பிராங்க்ஃபர்ட் ரயில் நிலையத்தில் பெண் ஒருவர் வீழ்த்தப்பட்டுள்ளார்.
இன்றைய தினம் பிராங்க்ஃபர்ட் நகரத்தில் அமைந்திருக்கின்ற ஹாப் பகர் என்ற பிரதேசத்தில் உள்ள தொடருந்து நிலையத்தில் 39 வயதுடைய ஒரு பெண்ணை 38 வயதுடைய ஆண் ஒருவர் தண்டவாளத்தில் தள்ளி வீழ்த்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தண்டவாளத்தினூடாக ஓடிய ஒரு தொடருந்தானது இந்த பெண்ணானவர் இந்த தண்டவாளத்தில் விழுந்ததை அடுத்து உடனடியாக இதை ஓட்டி வந்தவர் தனது தடுப்புகளை செயற்பாட்டுக்கு கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் இந்த 39 வயதுடைய பெண் மீது விபத்து ஒன்றும் ஏற்படாத வகையில் இந்த தொடருந்தை ஓட்டிய சாரதியானவர் மிகவும் நிதானத்துடன் நடந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகின்ற 39 வயதுடைய நபரை இந்த தொடருந்து நிலையத்தில் நின்ற பொதுமக்கள் பிடித்து வைத்து பின்னர் போலீசாரிடம் ஒப்படைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் போலீசார் தற்பொழுது இது சம்பந்தமான மேலதிக விசாரணைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
கரு கரு கருப்பாயி நீ வெளுத்ததென்ன கருப்பாயி.
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய்.
எழுவாய பூக்கலையே எரடுத்தும் பார்க்கலையே. எங்கெங்கும் இன்பம் அது கோலம் போட என்னுள்ள வீடை.
தனியே தன்னந்தனியே நான் காத்து காத்து நின்றேன் நிலமே.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். 2024 ஆண்டில் வேலைகளில் ஈடுபட்டவர்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக இருப்பதாக புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது.
2024ஆம் ஆண்டளவில் வேலை செய்பவர்களின் எண்ணிக்கை பாரிய அளவு உயர்வு அடைந்துள்ளதாக ஸ்டெட்டிஷ புண்டசமன் சொல்லப்படுகின்ற Germany யின் புள்ளிவிவர திணைக்களமானது வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது வேலை செய்பவர்களுடைய எண்ணிக்கையானது 2022இல் 0.2% அதிகரித்துள்ளதாக இந்த புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது Germany யில் வேலை செய்பவர்களுடைய எண்ணிக்கையானது 42.3 மில்லியனாக இருப்பதாகவும், இதே வேளையில் டீன்ஸ்லைஸ்டுங் என்று சொல்லப்படுகின்ற செயற்பாட்டு விடயங்களில் கடமையாற்றியுடைய எண்ணிக்கை 34.8 மில்லியனாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக வங்கி மற்றும் சுகாதார பகுதி போன்ற விடயங்கள் போன்ற அமைப்புகளில் வேலை செய்யும் எண்ணிக்கையானது 34.8 மில்லியனாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவ்வாறு வேலை செய்வதுடைய எண்ணிக்கை அதிகரித்துள்ள காரணத்தினால் Germany யின் ஓய்வூதிய திணைக்களத்திற்கு வழங்கப்படுகின்ற பங்களிப்பினுடைய தொகையானது அதிகரித்துள்ளதாகவும் இந்த புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
தற்பொழுது தேர்தல் நடைபெறுவதற்கான பிரச்சாரங்கள் நடைபெற்று வருகின்றன. ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தங்களது வாக்குறுதிகளை மக்களுக்கு அளித்து வருகின்றார்கள். இந்த இடத்தில் சமூக உதவிப்பணம் பெறுகின்றவர்கள் விடயத்தில் மிக கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அரசியல் கட்சிகள் தங்கள் கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். இது பற்றிய மேலதிக விவரங்களை இப்பொழுது வழங்குகின்றார் Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Germany யில் 23-02-2024 பொதுத் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இதேவேளையில் இந்த பொதுத் தேர்தலை முன்னிட்டு பல கட்சிகள் மக்களுக்கு பல விதமான வாக்குறுதிகளை அளித்து வருகின்றார்கள். குறிப்பாக தற்பொழுது Germany யில் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கின்ற CDU-CSU கட்சியானது தாம் 23-02-2025 தேர்தலில் வெற்றி பெற்றால் வெளிநாட்டவர்கள் விடயத்தில் கடுமையான நடவடிக்கைகளை எடுப்போம் என்று தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தை தெரிவித்து வருகின்றார்கள். குறிப்பாக இந்த நாட்டுக்குள் வருகின்ற அகதிகளாக அங்கீகரிக்கப்பட்டால் கூட இரண்டு குற்றங்களில் ஈடுபட்டால் அவர்களை உடனடியாக நாடு கடத்த வேண்டும் என்று CSU கட்சியானது ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தது. இதேவேளை CDU கட்சியினுடைய செயலாளர் நாயகமான கார்ஸ்டன் லிண்ட்னர் அவர்களும் இந்த கருத்தை பிரதிபலித்திருந்தார். தற்பொழுது CSU கட்சியினுடைய தலைவரான மார்க்கோ சூடர் அவர்கள் மேலும் ஒருபடி சென்று சொந்த வருமானத்தில் வாழாதவர்களுக்கு இந்த நாட்டில் வதிவிட விசா வழங்கப்பட மாட்டாது என்ற ஒரு விடயத்தை தாம் தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் புகுத்தப் போவதாக இந்த CSU கட்சியானது தெரிவித்திருக்கின்றது. அதாவது நிக்ஸ் அவுஸ்ரைஹண்ட அயன்கொமன் ஹட், அதாவது போதுமான வருமானம் இல்லாதவர்களுக்கு அப் அண்ட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த வதிவிட விசா வழங்கக்கூடாது என்று தாம் கூறப்போவதாக தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் அகதிகள் விடயத்தில் கூட இந்த நாட்டிற்கு வந்து அகதி விண்ணப்பத்தை மேற்கொண்டவர்கள் இவரது அகதி விண்ணப்பமானது முற்றாக நிராகரிக்கப்பட்டால் இவர்களை நாடு கடத்த முடியாத சூழ்நிலைகளில் இவர்களை கைது செய்து அப்சிபஹப்ட் என்று சொல்லப்படுகின்ற தற்காலிகமாக நாடு கடத்துவதற்கு ஏதுவாக அமைத்து வைக்கப்பட்ட சிறைச்சாலைகளில் அடைக்க வேண்டும் என்றும் இந்த கட்சியானது தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் Germany யின் ஆளும் கூட்டு கட்சியின் பிரதான கட்சியான SPD கட்சியானது CSU கட்சியினுடைய இந்த கொள்கைகளை நடைமுறைப்படுத்த முடியாது என்றும் கூறியிருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் 23-02-2025 தேர்தலின் பிற்பாடு வெளிநாட்டவர்கள் விடயத்தில் கடுமையான நடவடிக்கைகள் நிகழக்கூடிய அபாயம் இருப்பதாக தென்படுகின்றது.
Germany டோட்முண்டில் KKL டெக்ஸ்டீலியன் தமது 8வது ஆண்டு நிறைவை வாடிக்கையாளர்களை மகிழ்வித்து கொண்டாடுகின்றார்கள். ஜனவரி 10, 11 தேதிகளில் அனைத்து புடவை தினசுகளும் 20% முதல் 50% வரை விசேட விலைக்கழிவில் வழங்கப்பட உள்ளன. 150 யூரோவுக்கு மேல் பெறுமதியான பட்டுச் சேலை கொள்முதல் செய்யும் ஒவ்வொருவருக்கும் பிரீமியர் மிக்சர் கிரைண்டர் அன்பளிப்பாக வழங்கப்பட உள்ளது. முந்திக் கொள்ளுங்கள். KKL டெக்ஸ்டீலியன், ரெய்னிஜ ஸ்ட்ராசா 56, டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
இலங்கையில் உள்ளூராட்சி தேர்தல் திருத்த சட்டம் வெகு விரைவில் வர இருக்கின்றது. அதாவது இன்னும் 2 வாரங்களில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு குறித்த சட்டம் மூலமானது வர்த்தமானிக்காக அரசாங்க அச்சகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இலங்கையின் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச அவர்கள் இன்று காலை நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினர் பகுதிக்கு அழைக்கப்பட்டதாகவும் அங்கே இவரிடமிருந்து வாக்குமூலம் ஒன்று பெறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 2022 இவர் தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றும் பொழுது வழங்கிய செய்தியில் குறிப்பிட்ட சில விடயங்கள் பற்றி ஆராய்வதற்காக நிதி குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் இவரை அழைத்து விசாரித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த ஒரு மாதங்களுக்கு முதல் சிரியாவை பல வருடங்களாக ஆட்சி செய்த அசாத் அவர்கள் நாட்டை விட்டு தப்பியோடி மொஸ்கோவுக்கு சென்று அடைக்கலம் தேடியிருந்தார். இதே வேளையில் தற்பொழுது புதிதாக ஆட்சியை கைப்பற்றியிருக்கின்ற HTN என்று சொல்லப்படுகின்ற தீவிரவாத குழுவினர் தற்பொழுது தமது அண்டை நாடுகளுடன் தமது ராஜதந்திர உறவுகளை மேம்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவ்வாறு இந்த HTN என்று சொல்லப்படுகின்ற அதிகாரத்தை கைப்பற்றிய அமைப்பினர் சவுதி அரேபியாவுடன் ராஜதந்திர உறவுகளை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக HTN அமைப்பினுடைய புதிய வெளிநாட்டு அமைச்சராக நியமிக்கப்பட்டவர் இன்றைய தினம் சவுதி அரேபியாவிற்கு சென்று சவுதி அரேபியாவுடைய பட்டத்து இளவரசரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் அசாத் அவர்களுக்கு ரஷ்யா, மொஸ்கோ போன்ற நாடுகள் உதவி செய்த நிலை அவர் செய்திருந்த பொழுது சவுதி அரேபியானது HTN என்ற அமைப்பிற்கு தமது ஆதரவை வழங்கி வந்திருந்தது. இதேவேளையில் இன்றைய தினம் ஜெர்மன் நாட்டு வெளிநாட்டு அமைச்சர் அனலினா பேபோ அவர்கள் France நாட்டுடைய வெளிநாட்டு அமைச்சருடன் சேர்ந்து சிரிய நாட்டிற்கு சென்று சிரிய நாட்டில் டமஸ்கஸில் அமைந்திருந்த ஜெர்மன் நாட்டின் தூதராலயத்தை பார்வையிட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் ஜெர்மன் அரசாங்கமானது சிரியாவுடைய மீள் கட்டமைப்புக்கு பல மில்லியன் யூரோக்களை வழங்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.